வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டும் நோக்கில் நிர்வாக சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். வாகன உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க வகை செய்யும் தொலைநோக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஈஸ்டர் பண்டிகையையொட்டி அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை யுக்ரைன் மீறியுள்ளதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. உலக ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் வீர் சோட்ரானி மற்றும் அனஹத் சிங் தகுதி பெற்றுள்ளனர். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டும் நோக்கில் நிர்வாக சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு குடிமைப்பணி பயிற்சி அதிகாரிகளுடன் புதுதில்லியில் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்ச்சி பெற்றவர்களில் நாற்பத்தோரு சதவீதம் பெண்கள் என்பது பெருமிதம் அளிக்கக்கூடியது என்றும் அவர் தெரிவித்தார். இதுவரை இல்லாத அளவிற்கு மகளிர் ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை எழுபத்து நான்காக அதிகரித்துள்ளது என்று திரு ஜிதேந்தர் சிங் குறிப்பிட்டார். சர்வதேச அளவில் வாகன உற்பத்தியில் இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. வாகன உற்பத்தி முனையமாக இந்தியாவை உருவாக்குவதற்கான தொலைநோக்கு திட்டம் செயல்பாட்டில் உள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வாகன உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்கும் நோக்கில் இந்த தொலைநோக்கு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அடுத்த ஐந்தாண்டுகளுக்குள் உலக அளவில் இந்தியாவின் வாகன வர்த்தக பங்களிப்பு மூன்று சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மல்யுத்த போட்டி நமது பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்துடன் தொடர்புடையது என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். இன்று கோட்டாவில் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய மல்யுத்த போட்டியை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இதுபோன்ற போட்டிகள் கிராமப்புற இளைஞர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிராமப்புற இளைஞர்களுக்கு கிடைப்பதாகவும் திரு ஓம் பிர்லா கூறினார். பூட்டான் மன்னர் திரு ஜிக்மே கேசார் நாம்கேல் வாங்சுக் இன்று அசாமில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து கட்டமைப்பு வசதிகளை பார்வையிட்டார். ஜொகிகோப்பாவில் உள்ள பல்முனை போக்குவரத்து முனையத்தையும் பூட்டான் மன்னர் பார்வையிட்டதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்தியா பூட்டான் இடையேயான வர்த்தகத்தை மேம்படுத்தவும் இருநாட்டு மக்களிடையேயான தொடர்பை அதிகரிக்கவும் இந்த நீர்வழி போக்குவரத்து திட்டம் உதவிடும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேற்கு வங்கத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி மேற்கொள்ள வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் திருமதி விஜயா ரஹாத்கர் கூறியுள்ளார். கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு உள்ளதாக குறிப்பிட்டார். குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். இந்த வன்முறை சம்பவங்களில் பெண்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இரண்டு நாட்கள் ஆய்வு மேற்கொண்டதாகவும் திருமதி விஜயா ரஹத்கர் கூறினார். உத்தரப்பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலிலும் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி தொடரும் என்று சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். பிரயாக்ராஜில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வக்ஃப் திருத்தச் சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று குற்றம் சாட்டினார். ஜம்மு காஷ்மீரில் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக ரம்பன் மாவட்டம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு காரணமாக இந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட ஏராளமான கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ராணுவத்தினர் உணவு மற்றும் மருந்து பொருட்களை விநியோகம் செய்து வருகின்றனர். ரஜோரி சோஃபியா மாவட்டத்திற்கு இடையேயான சாலை போக்குவரத்து மீண்டும் தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பனிமழை காரணமாக இந்த வழித்தடத்தில் ரத்து செய்யப்பட்டிருந்த சிறிய வாகனங்களுக்கு தற்போது அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை நந்தனத்தில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கலையரங்கத்தை திறந்து வைத்து அவர் பேசினார். உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க இந்த திட்டங்கள் உதவிகரமாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். வெளிநாடுகளில் உள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி கல்வி பயில தமிழக அரசு உதவித்தொகை வழங்கி வருவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார்.
ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை யுக்ரைன் மீறியுள்ளதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையே முப்பது மணி நேர போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ரஷ்யா இந்த குற்றச்சாட்டினை தெரிவித்துள்ளது. இருப்பினும் யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ரஷ்யா தான் தாக்குதல் நடத்தி வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முப்பது நாட்களுக்கு நீட்டிக்க யுக்ரைன் தயாராக இருப்பதாகவும் திரு செலன்ஸ்கி தெரிவித்தார். அமெரிக்காவுடன் வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பேச்சுக்களை ஒருங்கிணைந்து மேற்கொள்ள இயலாது என்று ஜப்பான் பிரதமர் திரு ஷிகெரு இஷிபா கூறியுள்ளார். டோக்கியோவில் தனியார் தொலைக்காட்சி ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். பாதுகாப்பு தொடர்பான பேச்சுக்களும் வர்த்தகம் தொடர்பான பேச்சுக்களும் தனித்தனியே நடைபெற வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அமெரிக்காவுக்கு செல்வதற்கான அரசுமுறை பயணம் உரிய நேரத்தில் இறுதி செய்யப்படும் என்றும் திரு ஷிகெரு இஷிபா தெரிவித்தார். ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெறவுள்ள பன்னாட்டு கூட்டுப் பயிற்சியில் இந்திய விமானப்படை பங்கேற்கிறது. மிக் இருபத்தொன்பது ஜாக்வார் ரக போர் விமானங்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்கவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த பயிற்சி நாளை தொடங்கி அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியா, ஐக்கிய அரபு Emirate, Australia, Bahrain, France, Qatar, Saudi Arabia, Korea, Turkey, England, America ஆகிய நாடுகளின் விமானப்படைகளும் இந்த பயிற்சியில் பங்கேற்கின்றன. பஞ்சாபில் மருந்து என்ற பெயரில் உரிமம் இன்றி விற்பனை செய்யப்பட்டு வந்த நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிராக தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பஞ்சாப் அரசு கூறியுள்ளது. உலக ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் வீர் சோட்ரானி மற்றும் அனஹத் சிங் தகுதி பெற்றுள்ளனர். மலேசியாவில் நடைபெற்ற இதற்கான தகுதிச் சுற்றுப் போட்டியில் இருவரும் பட்டம் வென்றனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் வீர் சோட்ரானி பதினொன்று மூன்று, பதினொன்று நான்கு, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் அமிஷென்ராஜ் சந்திரனை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அனஹத் சிங் பதினொன்று நான்கு, ஒன்பது பதினொன்று, பதினொன்று இரண்டு, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் டோபி செய்யை வென்றார். உலக கேடட் மற்றும் இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கிரீஸின் ரோட்ஸில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பத்து வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் திவி விஜேஷ் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கத்தையும் கியானா பரிஹார் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். எட்டு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் அன்வி தீபக் ஹிஞ்ச் வெள்ளிப் பதக்கம் வென்றார். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிரிஷ் தியாகி பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் ஏழு ஆறு, ஏழு மூன்று என்ற செட் கணக்கில் மலேசியாவின் குரூஸ் ஹூவெட்டை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரித்தின் பிரணவ் செந்தில்குமார், கிரிஷ் தியாகி இணை பட்டம் வென்றது. I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது.
மொஹாலியில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தது. பின்னர் பேட் செய்த பெங்களூரு அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தொன்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள மற்றொரு போட்டியில் சென்னை மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டும் நோக்கில் நிர்வாக சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். வாகன உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க வகை செய்யும் தொலைநோக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை யுக்ரைன் மீறியுள்ளதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. உலக ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் வீர் சோட்ரானி மற்றும் அனஹத் சிங் தகுதி பெற்றுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.